ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 19ஆம் நாள் திருவெம்பாவை 19வது பாடலை பார்ப்போம். உங்கையிர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கிப் பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இப்பொழுது சிவபக்தி அதிகரித்து இவர்கள் அந்த புனலில் பொய்கையில் நீராடி கொண்டிருக்கின்றனர். இந்த வேளையில் கதிர் வந்து விட்டது. கதிர் வந்து கார்கரப்ப அந்த இருட்டையெல்லாம் நீக்கி கதிரும் வந்து விட்டது. ஸோ சூரியன் வந்து விட்டது. இப்பொழுது இவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் உன்மேல் இவ்வளவு பக்தியாக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. அது என்ன? உன்கையிர் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். இப்போ இவர்களெல்லாம் பெண்கள் அல்லவா? பெண்கள் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது, பெண்களுக்கு பொதுவாக திருமணம் செய்யும் பொழுது அந்த தந்தையெல்லாம் என்ன சொல்வார்கள்? என் பெண்ணை உங்கள் கையில் கொடுத்து விட்டோம், இனிமேல் அவள் உங்களுக்கே அடைக்கலம், நீங்கள் எப்படி சொல்கிறீர்களோ எப்படியோ அப்படியே அவள் நடப்பாள் என்று கூறிய திருமணம் செய்வார்கள். அதை உன் கயிர் பிள்ளை என்று அந்த மாப்பிள்ளையின் கையில் எங்களை பிடித்து கொடுத்து விடுவார்கள். உனக்கே அடைக்கலம் என்று அந்த மாப்பிள்ளையிடம் கொடுத்து விடுவார்கள். அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால். இப்பொழுது எங்களுக்கு ஒரு அச்சம் வருகிறது. அது என்ன என்றால், எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். சிவபெருமானே உன்கிட்ட ஒன்று சொல்கிறோம் கேளு. எங்கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க. எங்களுடைய மார்பு வேற யாரையும் நாங்கள் வந்து அணைக்க மாட்டோம். உன்னுடைய அன்பர், உன்னுடைய சிவனடியாராக இருந்தால் மட்டுமே நாங்கள் அவரோடு வாழ முடியும். அதனால் எங்களுக்கு திருமணம் என்று வந்தால் எங்களுக்கு வரப்போகும் மாப்பிள்ளை உன் சிவனடியாராகவே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. எங்களுடைய கை சிவ தொண்டை தவிர வேற எதையும் நாங்கள் செய்ய விரும்பவில்லை. எதனால் என்றால், சிவனடியாராகவே தனக்கு ஒரு கணவர் வந்துவிட்டால் அவர் எப்பொழுதும் சிவபெருமானை வணங்குவார். அதற்கு இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் இவர்களுக்கும் சிவப்பணியாகவே அது மாறிவிடும் அல்லவா? அதற்காக எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க.
எங்களுடைய கண் உன்னை அல்லாது, இரவு பகல் உன்னை அல்லாது வேறு எதையும் காண வேண்டாம். நாங்கள் சிவபெருமானையே கண்டு கொண்டிருக்க வேண்டும். இங்கி பரிசே எமக்கு எங்கோன் நல்கிதியில், இந்த பரிசை, இந்த வேண்டுதலை நீங்கள் எங்களுக்கு அளித்தீர்களானால் எமக்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். ஞாயிறு சூரியன் கிழக்கில் வந்தால் எங்களுக்கு என்ன, மேற்கில் வந்தால் எங்களுக்கு என்ன? எங்கெழிலன் எங்கே எழுந்தாலும் ஞாயிறானது கதிரவன் எந்த திசையில் எழுந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு நீங்கள் நாங்கள் வேண்டியதை சிவனடியாரையே எங்களுக்கு கணவராக கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகின்றனர். நாமும் சிவபெருமானை வேண்டிக் கொள்வோம். ஓம் நமக் சிவாய.